இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நான் Katchatheevu விவகாரத்துல பத்தாண்டுகளா பாஜக ஆட்சியில இருக்கு. அதோட ஆவணங்கள் வந்து பெறுவதற்கு ஆர்டிஐ போட்டு பாக்குறதுக்கான அவசியம் என்னன்னா?
அண்ணா கரெக்ட். இதை நாங்கள் இப்பதான் தீவிரப்படுத்தியிருக்கோம். உண்மையை சொல்லணும்னாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிஷியல் நிலைப்பாடு தமிழ்நாட்டில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் நாங்கள் சொல்லியிருந்தோம், Katchatheevu நமக்கு வேண்டும், எங்களுடைய அபிஷியல் நிலைப்பாடு. அதன் பிறகு ஒரு ஒரு வேலையை செய்யறோம். ஏன்னா Katchatheevu எதுக்கு வேணும்னா நமக்கு ஏதோ ஒரு லேண்ட் மாஸ் வேணும், ஒரு நிலம் வேணும், அதுக்காக Katchatheevu வேணும்னு இல்லை. ஆனா இந்தியாட்டில் இல்லாத நிலப்பரப்பா அந்த சில கிலோமீட்டர் கொண்டு வந்து கொடுக்க போது அது அது நோக்கம் கிடையாது. நான் Katchatheevu ஏன் வேண்டும் என்றால் தமிழக மீனவர்களுடைய பிரச்சனையை அப்பத்தான் தீர்க்க முடியும், தீர்க்கவே முடியாது. இலங்கைக்கு மூன்று முறை நான் சென்றிருக்கின்றேன். தனிப்பட்ட முறையில இலங்கையில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கின்றேன். தனிப்பட்ட முறையில இலங்கையில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி எதிர்கட்சி நண்பர்களை சந்திச்சு பேசியிருக்கேன். இதெல்லாம் இந்த மூன்று ஆண்டு பயணத்துல. அதன் பிறகு ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதற்கு தீர்வு ஒருவேளை இலங்கை அரசு பேசி ஒரு பத்தாயிரம் பேருக்கு தினமும் பிஷிங் பிஷிங் லைசன்ஸ் வாங்குவோமா, ஆப்ஷன் ஒன். இல்ல கச்சத்தீவுல திரும்ப நம்முடைய தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதற்கு மட்டும் அனுமதி வாங்குவோமா, ஆப்ஷன் டூ. இல்ல கச்சத்தீவையே திரும்ப கேட்போமா, ஆப்ஷன் த்ரீ. இதையெல்லாம் இந்த மூன்று ஆண்டு காலமாக தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்து அதன் பிறகு ஜெய்சங்கர்ஜியை சந்திச்சு பேசி இன்னைக்கு ஒரு நிலைப்பாடுன்னா இது எப்படி கொடுத்தாங்க? இதற்கு முன்னாடி Katchatheevu பத்தி யார் பேசினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசினாங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறுல பேசினாங்களா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி டெக்னிக்கலா, சயின்டிபிக்கா, லீகலா பேசுறோம். இல்ல நாங்க வந்து தனி கப்பற்படை அனுப்புவோம், நாங்க நெய்தல் படை அனுப்புவோம் அப்படிலாம் பேசல. நாங்கள் சயின்டிபிக்கா, லீகலா அதுக்கு ஒரு சொல்யூஷன் வேண்டும் என்று பார்க்கின்றோம். அது நடக்கும் என்று நம்புகின்றோம். அது தீர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம்.